AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அழகான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை அனைவரின் கனவும் பெரிய ஆசையும் ஆகும். சுகமான வாழ்க்கையை வாழ்வதற்காகவே ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து சம்பாதிக்கின்றனர். வாழ்க்கையில் நிறைய சம்பாதித்தாலும் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையில் ஹயரும் பரக்கத்தும் அல்லாஹ் நமக்கு முழுமையாக வழங்க வேண்டுமெனில் பல விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். மகத்தான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரோக்கியத்தை அடைய பல விஷயங்களை நமக்கு அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அவர்களைப் பற்றி கூற வேண்டுமெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, நான் அறிவின் நகரமாக இருந்தால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அதற்கு ஒரு நுழைவாயிலாக இருக்கிறார் என்பதாகும். அலி அவர்களின் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் அவர்கள் மிகப்பெரிய ஆரோக்கியத்தின் உரிமையாளராக இருந்தார்கள் என்பது நமக்கு புரியும். அவர்களின் வார்த்தைகளை இமாம் கசாலி அவர்கள் தமது நூலில் பதிவு செய்துள்ளார். முதலாவதாக அவர்கள் கூறுவது, உணவு உண்ணத் தொடங்கும் போது உப்புடன் தொடங்க வேண்டும். இது 70 வகையான ஆபத்துகளிலிருந்து நம்மை காக்க உதவும். இது நம் உடலுக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியை வழங்குவதோடு ஒரு சுன்னாவாகவும் இருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒரு நாளைக்கு 7 அஜ்வா பேரீச்சம்பழம் உண்பது உடலில் உள்ள அனைத்து வகையான கிருமிகளையும் அழிக்கிறது. குறிப்பாக வயிறு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ஒரு தீர்வாகும். சிஹ்ர், மந்திரம் கூட பாதிக்காது என்று மேற்கோள்களில் காணலாம். மூன்றாவதாக, ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் 21 சிவப்பு உலர்ந்த திராட்சைகளை உண்டால் அவன் உடலில் வெறுக்கப்படும் எதுவும் இருக்காது. நான்காவதாக, சரியான அளவில் மாமிச உணவு உண்ண வேண்டும். மாமிச உணவு உடலில் மாமிசத்தை அதிகரிக்கிறது. எனவே அதை சரியான முறையில் உண்ண வேண்டும். ஐந்தாவதாக, மாமிச குழம்பு, அதன் கறி ஆகியவற்றை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். இல்லையெனில் வயிறு பருத்து குடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆறாவதாக, பசுவின் மாமிசத்தை அதிகமாக உண்பது நோயை உண்டாக்கும். ஆனால் அதன் பால் உடலுக்கு மிகவும் நல்ல ஒரு மருந்தாகும். ஏழாவதாக, பிரசவத்திற்கு பிறகு பெண்களுக்கு பேரீச்சம்பழத்தை விட சிறந்த மற்றும் மருத்துவ குணமுள்ள வேறு மருந்து இல்லை. பிரசவத்தால் ஏற்பட்ட பல நோய்களுக்கு பேரீச்சம்பழம் ஒரு தீர்வாகும் என்பதை அனைவரும் அறிய வேண்டும். எட்டாவதாக, மகத்தானவர்கள் கூறுவது, குர்ஆன் ஓதுவதும் நன்கு முழங்குவதும் கபம் தொல்லையை நீக்க உதவும். ஒன்பதாவதாக, அலி அவர்கள் கூறுவது, ஒருவன் தனது உயிரை நோயின்றி பாதுகாக்க விரும்பினால் காலை உணவை முன்கூட்டியே உண்ண வேண்டும். தாமதமாக உண்ணும் உணவு இதேபோல் கவனிக்கப்பட வேண்டும். இரவு உணவை முன்கூட்டியே உண்ண வேண்டும். அதை தவிர்ப்பது அகால தூக்கத்தை உண்டாக்கும்.
பத்தாவதாக, மனைவிகளுடன் உடலுறவில் ஈடுபடுவதை முடிந்தவரை குறைக்க வேண்டும். இதுவும் உடலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய வார்த்தைகள் இவை. மருத்துவமனைகளும் நோயாளிகளும் அதிகரித்து வரும் இந்த காலகட்டத்தில் இவை மிகவும் பொருத்தமான வார்த்தைகள். மகத்தானவர்களின் வார்த்தைகளை பின்பற்றி மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிறைந்த வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தௌஃபீக் வழங்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை அடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய வேண்டும் என்பதை நினைவூட்டி இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆ வசியத்துடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.